அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம். இந்த பெண் அமைப்பினுடைய 5வது ஆண்டு நிறைவு விழாவிற்கு என்னையும் அழைத்ததற்காக முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பெண் அரசியல் பெண்களால் பெண்மையோடு என்று தங்களுடைய கொள்கையை பிரகடனம் செய்திருக்கிறீர்கள். பெண்மையோடு என்று சொல்லும் பொழுது நாம் அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் பெண்மை என்று ஒரு கற்பிதம் என்று ஒரு புத்தகம் நான் எழுதியிருக்கிறேன். பெண்மையும் கற்பிதம், ஆண்மையும் கற்பிதம், இரண்டுமே பொய்கள். இந்த சமூகம் பெண்மை என்று ஒன்றை சொல்லுகிறது. அந்த பெண்மையை அல்ல நீங்கள் சொல்வது என்று நான் புரிந்து கொள்கிறேன். பெண்மை என்றால் மென்மையானது, நாகரிகமானது என்று அதற்கு ஒரு விளக்கமும் கொடுத்திருக்கிறார் இந்த புத்தகத்திலே, பெண் அரசியலிலே. நான் கடந்த 50 ஆண்டுகளாக இந்த பொது வாழ்க்கையிலே இருக்கிறேன். தோழர் கூட இங்கே பேசும்போது குறிப்பிட்டார். இந்த 50 ஆண்டுகளில் நான் ஒரு 10க்கும் மேற்பட்ட பெண் அமைப்புகளோடு சக பயணியாக நடந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெண் அமைப்பும் ஒவ்வொரு விதமாக செயல்படுகிறது, ஒரு விதமான புரிதலை கொண்டிருக்கிறது. அதே போல நீங்களும் ஒரு புரிதலை வைத்திருக்கிறீர்கள். பெண் அரசியல் பெண்களால் பெண்மையோடு என்று வைத்திருக்கிறீர்கள். நான் எப்போதுமே இந்த அமைப்புகளோடு இயங்கும் பொழுது 100% பெர்ஃபெக்டான அமைப்பு என்று எதுவுமே கிடையாது உலகத்துல. 100% பெர்ஃபெக்டான மனிதனோ மனுஷியோ இந்த உலகத்தில் கிடையாது. மொத்தத்துல எத்தனை சதவீதம் சிறப்பாக இருக்கிறதா பார்த்து மெஜாரிட்டி சதவீதம் நல்லா இருந்தா அதோடு சேர்ந்து வேலை செய்யலாம், அவ்வளவுதான். உங்களோடும் இணைந்து உங்களுடைய சக பயணியாக நான் வருவதற்கு அதுதான் காரணம். நீங்கள் உங்களுடைய கொள்கை பிரகடனத்திலே வெறுப்பரசியலை தவிர்ப்போம் என்று சொல்வதில் எனக்கு 100% உடன்பாடு. ஆனால் போராட்டங்களை தவிர்ப்போம் என்று போட்டிருக்கிறீர்கள், அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. போராட்டங்களை தவிர்ப்பதோ ஏற்றுக்கொள்வதோ உங்கள் கையில் இல்லை. போராட்டங்கள் நம் மீது திணிக்கப்படுகின்றன. அப்ப நீங்க அதை தப்பிக்க முடியாது. ஆகவே போராட்டம் வீட்டுக்குள்ளே நடப்பதும் போராட்டம் தான், நம் உள்ளுக்குள்ளே நடப்பதும் போராட்டம் தான். இதையெல்லாம் தீர்மானிக்கும் சக்தியாக நாம் மட்டுமே இல்லை. நாம் இந்த மொத்த சமூகத்தினுடைய, இந்த உலகத்தினுடைய வர்க்கங்களாக பிளவுண்டு கிடக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கின்ற இந்த உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே முடிவெடுக்கும் இடத்தில் நாம் இல்லை. ஆகவே போராட்டங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று பிரகடனம் செய்வது தேவையா என்ற ஒரு கேள்வியை உங்கள் பரிசீலனைக்கு நான் முன்வைக்கிறேன்.
இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே நான் சமைப்பதை பற்றி நீங்கள் கைதட்டினீர்கள். என்னுடைய மனைவிக்கு விடுதலை கொடுத்து விட்டேன் என்று சொன்னீர்கள். அவர்கள் மனைவி என்று சொல்வது எனக்கு விருப்பம் இல்லை, இணையர். மனைவி என்பது உண்மையிலே ஒரு கெட்ட வார்த்தை. மனை என்றால் வீடு. பெண்களை மனைவி, மனையாள், மனையாட்டி, இல்லாள், இல்லத்தரசி, வீட்டுக்காரம்மா, வீட்டம்மா என்று வீட்டுக்குள்ளேயே வைத்து பூட்டுவதுதான் அந்த வார்த்தைகள். அந்த வார்த்தைகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கிறது. ஆண் அரசியல் இருக்கிறது, வர்க்க அரசியல் இருக்கிறது. ஆகவேதான் நாம் கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். மனைவி என்பது மோசமான சொல், அது இணையர் என்று சொல்ல பழக வேண்டும் நாம். தந்தை பெரியார் அவர்கள் இணையேற்பு விழா, வாழ்க்கை ஒப்பந்தம் என்றுதான் சொல்வார். கல்யாணம் என்பது ஒரு ஒப்பந்தம், ஒரு டீல், அவ்வளவுதான். ஆனா அது டீலாக இல்லை இப்பொழுது. எல்லாரும் வந்து பொண்ணு பார்க்கத்தான் போறோம், பெண்கள் போய் மாப்பிள்ளை பார்க்க போறோங்கிற கல்ச்சர் இல்லை நம்மகிட்ட. அது உருவாக வேண்டும் அல்லவா? மாற்றம் என்பது தலைகளாக யோசிக்க வேண்டும் நாம. நான் என்னுடைய எசப்பாட்டு என்ற ஒரு புத்தகத்திலே, தமிழ் இந்து பத்திரிகை தொடராக வந்தது, அது எசப்பாட்டு என்று ஒரு புத்தகம், ஆண்களோடு பேசுவோம் என்று நான் அந்த தலைப்பு கொடுத்திருக்கேன். ஏனென்றால் பேச வேண்டியது ஆண்களிடம். இந்த கொடுமைகளை எல்லாம் செய்பவன் ஆண். அவனுடைய மனதிலே மாற்றம் ஏற்பட்டு விட்டால் பெண்களுக்கு சுதந்திரம் என்பது கிடைப்பது என்பது எளிதாக இருக்கும். ஏன்னா பெண் குழந்தைகளை கவனமா போயிட்டு வான்னு சொல்றது மாதிரி ஆண் குழந்தைகளை ஒழுக்கமா போயிட்டு வா என்று நாம் சொல்லி அனுப்புவதில்லை. இது ரொம்ப ரொம்ப அவசியம். இரண்டாவது, இந்த சமூகத்தை உருவாக்கியவர்கள் ஆண்களும் பெண்களும் சேர்ந்துதான். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து ஆண்களுக்கு சாதகமான ஒரு உலகத்தை உருவாக்கி விட்டோம். அப்போ ஆண்களும் பெண்களும் சேர்ந்துதான் இந்த உலகத்தை சமமான உலகமாக மாற்ற வேண்டும். நீண்ட காலம் சௌரியங்களை அனுபவித்திருக்கக்கூடிய ஆண்கள் தான் இதில் முன்கை எடுக்க வேண்டும். ஒரு சரித்திர ரீதியான குற்ற உணர்வோடு ஆண்கள் இந்த சமத்துவத்துக்கான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். சமத்துவம் என்பது நம்முடைய குடும்பங்களில் இல்லாத போது நம்முடைய குடும்பத்திலே வளரக்கூடிய குழந்தைகள் சமத்துவத்தை உணர மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சமீபத்தில் பள்ளி கல்வித்துறையிலே பாடப்புத்தகங்கள் தயாரிக்கிற குழுவிலே நான் தொடர்ந்து வேலை செய்கிறேன். அப்போது ஆண் பெண் சமத்துவம் பற்றி பாடம் வைக்க வேண்டும் என்று அந்த குழுவிலே விவாதம் வந்தது.
ஒவ்வொரு வகுப்பிலேயும் ஆண் பெண் சமத்துவம் பற்றி பாடம் வைக்க வேண்டும் என்று அந்த விவாதத்திலே வந்தது. கண்டிப்பாக வைக்கலாம். ஆனால் பாடம் வைத்தால் மட்டும் ஆண் பெண் சமத்துவத்தை குழந்தைகள் புரிந்து கொள்வார்களா? பாடத்தில் ஒன்று இருக்கும், வீட்டிலே வேற இருக்கும். இப்ப வீட்டில இருந்து குழந்தை கண்ணால் பார்க்கக்கூடியதுல அம்மா சமைக்கிறவளாக, சட்டி பானை கழுவுகிறவளாக, வீடு பெருக்கிறவளாக, வாசல் பெருக்கிறவளாக அம்மா இருப்பாள். அப்பா வந்து வீட்டுல உட்கார்ந்துருப்பார். எந்திரிச்சோன்னா காப்பி கேட்பார். காப்பி நல்லா இல்லை என்று சொல்வார். குளிக்க போவார். குளிக்க போகும்போது கையை நீட்டுவார், துண்டு கொண்டு வந்து கொடுக்கணும். குளிச்சுட்டு வந்தா அந்த என்னோட நண்பர் ஒருத்தருடைய மனைவி இணையர் சொன்னாங்க என்கிட்ட, உன் வீட்டுக்காரன் எப்படி வேலை செய்வானா வீட்டுல அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இப்ப கொஞ்சம் பரவாயில்லைங்க, குளிச்சுட்டு தலை தவிட்டின துண்டை அவரே காய போடுறாருங்க அப்படின்னாங்க. அதாவது நான் இப்போ சென்னைக்கு வரும்போது ஒரு தடவை ட்ரெயின்ல வந்துட்டு இருந்தேன். அப்ப என்னுடைய கோச்சிலேயே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க. அவங்க சைடு லோயர் சைடு படுத்துறாங்க, சைட்ல உட்காந்துருந்தாங்க அவங்க. நான் இந்த பக்கம் இருந்தேன். சாப்பிட்றதுக்கு நைட் சாப்பிட்றாங்க ட்ரெயின்ல. அவர் உட்காந்துருக்காரு. அந்த அம்மா வந்து டிஃபன் பாக்ஸ் திறந்து ஒரு சின்ன பிளேட் கொண்டு வந்திருக்காங்க. அதை வச்சு இட்லி எடுத்து வச்சு சட்னி எடுத்து கொடுக்குறாங்க. அவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அப்படியே எந்திரிச்சாரு, அப்படியே கையை கழுவு போயிட்டாரு. உடனே நான் அந்த அம்மாட்ட கேட்டேன், ஏன் அவர் சாப்பிட்ட தட்டை கொண்டு போய் அவர் கழுவ மாட்டாரான்னு கேட்டேன். அவங்களுக்கெல்லாம் பழக்கமே இல்லைங்க சார் அப்படின்னாங்க. நீங்க தானே பழக்கப்படுத்தணும், ஏன் பழக்கப்படுத்தலன்னு? இல்லை சார், அவங்க அப்பா காலத்துல இருந்து தாத்தா காலத்துல இருந்து அவங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னாங்க. உங்க பசங்க கழுவுவாங்களா அப்படின்னு. அப்பா மாதிரி தானே பசங்க இருப்பாங்க அப்படின்னாங்க அவங்க. அப்ப இது எங்க வீட்டுல நான் தான் சட்டி பானையை கழுவுவேன், என்ன கழுவுவேன்னு சொன்னேன். அவங்க கொடுத்து வச்சவங்க நாங்க. அப்படியே போயிருச்சு. அப்புறம் காலையில தூங்கி எந்திரிச்சு ட்ரெயின் இறங்க போறோம். அவர் லைக் லுங்கி கிட்டு இருக்காரு. அவர் இறங்குனாரு, லுங்கி அப்படியே அவுத்து விட்டாரு, பேண்ட்டை போட்டாரு, லுங்கி அவுத்து விட்டாரு. அது ரவுண்டா கீழே விழுந்துச்சு, ஒரு குளம் மாதிரி. என்ன அதை தாண்டி போயிட்டாரு அவர். இன்னும் அந்த அம்மா தான் அந்த லுங்கி எடுத்து மடிக்கிறாங்க. ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அந்த லுங்கி மடிக்கிறப்ப என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க. அவ்வளவுதான், நம்ம பத்த வச்சாச்சு, இனிமே அது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. நாம வீடு வீடாக ஊர் ஊராக போய் பத்த வைக்க வேண்டிய வேலை செய்ய வேண்டி இருக்கு. இந்த பெண் அமைப்பு செய்ய வேண்டிய அது ஒரு முக்கியமான வேலை. அது அதான் சொல்றேன், ஆண்களோடு பேசுவோம் சொல்ற காரணம் வந்து, ஒடுக்கப்பட்ட சாதிகளை சேர்ந்த மக்களிடம் போய் வீரமா இருக்க வீரமா இருக்க சொல்றதை விட ஒடுக்குகிற சாதிகளுடைய புத்தியில செருப்பால் அடிக்க வேண்டியதான முக்கியமா இருக்கு. இதுதான் நம்ம வந்து நடைமுறை ரீதியாக யோசிக்க வேண்டியிருக்கிறது. நிறைய கற்பனையாக காலங்காலமாக பேசிவிட்டோம். பெண் விடுதலைக்காக பேசப்பட்ட உரைகளும் கவிதைகளும் கதைகளும் கொஞ்சமா இருக்கு. ஆனாலும் ஏன் மாற்றம் நடக்கவில்லை?
ஏனென்றால் நம்முடைய வீடுகளிலிருந்து மாற்றத்தை துவக்க வேண்டும் என்று நம்ம யாரும் நினைப்பதில்லை. இதுதான் இங்க ரொம்ப அடிப்படையான பிரச்சனை. மீண்டும் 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 யோசிச்சுட்டே இருக்கேன் நான் வந்து. எனக்கு வந்து என்னுடைய வீட்டுல வந்து ஒரு 10,000 புஸ்தகம் வச்சிருக்கேன் நான். இந்த 50 வருஷமா சேர்த்த புஸ்தகம் ஒரு 10,000. அதுக்கு நடுவில் தான் சேர் போட்டு டேபிள் போட்டு உட்காந்துருக்கேன். ஆனா என் ஒய்ஃபுக்கு வந்து தனியா ஒரு ரூம் கிடையாது, ஒரு லைப்ரரி கிடையாது. இது ஏன் கிடையாது என்று யோசித்தால் மிகப்பெரிய குற்ற உணர்வுக்கு தான் நான் ஆளாகணும். அது என்ன சார், நீங்க எழுத்தாளர், உங்களுக்கு புஸ்தகம்லாம் நிறைய தேவைப்படும், அவங்களுக்கு அது இல்லை இல்லை, அவங்களுக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லை இல்லை அப்படின்னா அதை விட கொஸ்டின் நிறுத்தக்கூடாது. ஏன் அவருக்கு படிக்கிற ஆர்வம் இல்லை? அவர் சிறு வயதாக இருந்த காலத்திலிருந்து என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, அவங்க அப்பா வந்து கதை புஸ்தகம் படிக்க விட மாட்டாரு, அப்புறம் டிரான்சிஸ்டர் கேட்க விட மாட்டாரு, பாட்டு கேட்க விட மாட்டாரு, கெட்டு போயிடும் பிள்ளைங்க அப்படின்னு செய்ய மாட்டாங்க. அப்புறம் அவங்க படிச்சோன்னா, படிப்புன்னா என்ன, ஒரே பாட புஸ்தகம் பாட புஸ்தகம் படிக்கணும். அது ஒரு குப்பை. பாட புஸ்தகம் என்பது வெறும் குப்பையாகத்தான் இருக்கிறது இன்றைக்கு வரைக்கும். இந்த சமூகத்துக்கு நம்முடைய வாழ்வுக்கு தேவையான கேள்விகளை கிளப்பக்கூடிய எதுவுமே நம்ம பாடப்புத்தகத்துல கிடையாது. அதையே படிச்சு அப்புறம் அதுலேயே டிகிரி வாங்கி அதுலேயே பிஜி முடிச்சு அதுலேயே வந்து பிஎட் முடிச்சு அப்புறம் அவங்க டீச்சரா போயிட்டாங்க. போய் அதே அவங்கள மாதிரியே பிள்ளைகளை உருவாக்குற வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பயன் இருக்கு? இதே ரொட்டேஷனா போய்கிட்டே இருக்கு. ஆகவே பாடப்புத்தகம் தாண்டி வாசிக்க வேண்டும் என்ற உணர்வு நம்முடைய பெண்களுக்கு உருவாக்கப்படவில்லை. ஆண் குழந்தைகளுக்கும் இல்லை, பெண் குழந்தைகளுக்கும் இல்லை. ஆகவே அவர்களுக்கு என்று தனியாக ரூமோ லைப்ரரியோ தேவைப்படலை என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. மொத்த சமூகமுமே பெண் அறிவுக்கு எதிராக இருக்கிறது. அறிவோடு கேள்வி கேட்டா வீடுகளில் கோபம் தான் வருது. ஒரு சரியான ஆண் என்றால் அவன் யாராக இருக்க முடியும் என்றால், நான் என்னுடைய இணையரையும் என்னுடைய பெண் குழந்தையையும் எனக்கு எதிராக பேசுவதற்கு நான் தயாரிக்க வேண்டும். அவன் தான் உண்மையான ஆம்பளை. நான் சொல்றதை கேட்கிறபடியாக என் குடும்பத்தை நடத்தினால் நான் சரியான ஆண் கிடையாது. ஆண்களுக்கான சமையல் பற்றை நடத்தணும். இங்க நிறைமதி வந்திருக்கார் எழுத்தாளர் சேலத்துல, அதே போல பாண்டிச்சேரியில ஆண்களுக்கான சமையல் பற்றை என்று நடத்தணும், ஒர்க் ஷாப். அதுல பாத்தீங்கன்னா கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, இது என்ன பருப்புன்னு தெரியல அவங்களுக்கு. ஆனா சாம்பார் நல்லா இல்லைன்னு கரெக்டா சொல்லிடுவான். எந்த பருப்பை போட்டு சாம்பார் வைக்கிறாங்கிறது தெரியல. சேலத்துல அந்த பற்றையில அவர் இருந்ததுனால எனக்கு ஞாபகத்துக்கு வருது. எப்படி சாம்பார் வைக்கிறது, இதெல்லாம் எப்படி உருவாகுதுங்கிறதே தெரியாது. ஆனால் வந்து லொல்ல சொல்றது மட்டும் இந்த முதலாளா இருப்பாங்க. எங்க அம்மா எல்லாம் அப்படி வைப்பாங்க, நீ என்ன இப்படி வச்சிருக்க அப்படின்னு கேட்பாங்க, கம்பேர் பண்ணுவாங்க. நான் இங்க வந்திருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு சொல்வது என்னன்னா, உங்கள் அம்மாக்களை போல நீங்கள் இருக்கக்கூடாது. அம்மாக்கள் வாழ்ந்த வாழ்க்கை தாங்கள் ஒடுக்கப்படுகிறோம் என்பதை தெரியாமலே வாழ்க்கை போது வாழ்ந்து முடித்தவர்கள் அவர்கள். ஒடுக்குதல் என்றால் திட்டுறது அடிக்கிறது மட்டும் கிடையாது. ஒரு பொண்ணு இப்போ ஒரு புதுசா ஒரு பொண்ணு ஒரு கதை எழுதியிருக்காங்க எங்க ஊர்ல சிவகாசியில. ஒரு நைட்டி வந்து கதை சொல்ற மாதிரி ஒரு கதை எழுதியிருக்காங்க. அந்த நைட்டி வந்து எப்படியெல்லாம் பயன்படுது, சமையல் பண்ணும்போது சட்டி இறக்கணும்னா அப்படி தூக்கி பிடிச்சி நைட்டி பிடிச்சி இறக்கிறாங்க. அப்படி சமைச்சிட்டு இருக்கும்போதே ஒரு குழந்தை ஓடி வருது, மூக்கு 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 ஓடிட்டு வருது. ஒன்னு நைட்டி வச்சு மூக்கு தொடச்சி விடுறாங்க. அப்ப இவன் சமைச்சிட்டு இருக்கும்போதே இங்கெல்லாம் வேர்க்குது, உடனே இவ வச்சு இப்படியே தொடச்சிக்கிறாங்க. அப்புறம் அவங்க பாட்டி ஒருத்தர் இருக்க, வயசான பாட்டி அங்க படுத்து கிடக்கா. அவங்க நின்னவ இந்த அடுப்புல இப்ப படுத்து கிடக்கா. அந்த நைட்டி கடைசியா இது பழசாயிரம்ல நைட்டி, அந்த கத்திரிக்கோட்டை கட் பண்ணி அந்த கருத்துணியா யூஸ் பண்றாங்க அடுப்புல. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பகுதி இருக்கு, அதை பாத்ரூம் வாசல்ல மிதிக்கிறதுக்காக போட்டிருக்காங்க. காலை தேய்ச்சி மிதிச்சுட்டு போறாங்க. அந்த நைட்டியும் அந்த பாட்டியும் ஒண்ணு என்று அந்த கதையை முடிப்பாங்க அவங்க. என்ன அற்புதமான ஒரு கதை அது. எவ்வளவு தூரம் யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் யூஸ் பண்ணிட்டு பாத்ரூம் வாசல்ல போட்டுருவாங்க பெண்களை. ஞாபகம் வச்சுங்க, இதற்கு நாம் உடன்படக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குடும்பத்திலே கலகம் செய்ய வேண்டும். பாரதியார் சொல்வாரு, பெண்கள் அடிமையாக வைத்திருக்கிறார்களா? யார் வச்சிருக்காங்க? நமது அன்புக்கும் அன்பு, நம்ம மீது அன்புக்கு மேல் அன்பு செலுத்தக்கூடிய பேரன்பு மிக்க நம்முடைய தகப்பன், நம்முடைய சகோதரன், நம்முடைய கணவர்கள், இவர்கள் தான் உங்களை அடிமைப்படுத்துகிறார்கள். இவர்களுக்கு எதிராக ஒரு குருஷேத்திர யுத்தம் நடத்த வேண்டும். அதற்கான நல்ல நேரம் எது? அதற்கான நல்ல நாள் எது? இந்த நாள் தான், இந்த நேரம் தான், இந்த நிமிடம் தான். இது பாரதியினுடைய வார்த்தை. ஆனால் பாரதி இறந்த பிறகு செல்லம்மாளுக்கு மொட்டையை போட்டு முக்காடு போட்டாங்க. ஆனால் கல்கி இறந்த பிறகு கல்கியினுடைய இணையர் வந்து மொட்டை போடலை. அவர் சொல்லி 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 வளர்த்திருக்கார் பிள்ளைகளுக்கெல்லாம், நான் இறந்தாலும் உங்க அம்மா வந்து மொட்டை போடக்கூடாது, அதை வெள்ளைப்புடவை கட்டக்கூடாது, இப்ப இருக்கிற மாதிரியே பூவும் முட்டுமா இருக்கணும். கல்கி இறந்த பிறகு அவங்கள பார்க்க போகும்போது அவங்க பூவும் முட்டுமா தான் இருந்தாங்க. இதெல்லாம் நம்முடைய கல்ச்சருக்குள்ள உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பலவிதமான மனத்தடைகளை நாம் தாண்ட வேண்டியிருக்கிறது. பெண்கள் அடிமைகளாக இருப்பது கல்ச்சர்னாலதான். நம்முடைய பண்பாடுதான் பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. பிறப்பினால் குழந்தை பேரு, இப்ப நான் ஒரு ஆண், என்னுடைய குழந்தையை நான் என் வயிற்றில் சுமக்க முடியாது. அந்த வாய்ப்பை இயற்கை எனக்கு வழங்கவில்லை. என் குழந்தைக்கு நான் பால் ஊட்ட முடியாது. இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் பயாலஜிக்கலா இருக்கு. மற்ற எல்லா வேலையுமே ஆண்கள் செய்ய முடியும். சமைப்பதற்கு பாலூட்டும் மார்பகங்கள் தேவையா?
கை இருந்தா போதும்ல, கை இருக்கிற எல்லாரும் சமைக்க முடியும், கை இருக்கிற எல்லாருமே எல்லா வேலையும் செய்ய முடியும். குழந்தையுடைய ஆயிருந்த துணியை அலச முடியும், குழந்தைக்கு ஆய் கழுவ முடியும். இதெல்லாம் தான் நம்ம செய்ய வேண்டிய, குடும்பத்தில் செய்ய வேண்டிய மாற்றங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையில சின்ன சின்ன மாற்றங்கள் நடந்திருக்கு. ரொம்ப சின்ன மாற்றங்கள் தான், அதெல்லாம் பெரிய மாற்றங்கள் கிடையாது. இப்ப நான் சோறு பங்குறேங்கிறத நான் சொல்றேன், ஊரு பூரா சொல்றேன். அதனால வந்து என்னை பாராட்டுறாங்க. 10,000 வருஷமா ஒருத்தர் பொங்கிட்டு இருக்காளே, அவளை பாராட்ட மாட்டீங்களா? ஏதோ நான் ஒரு இப்ப கல்யாணம் ஆகி 40 வருஷமா சமைக்கிறேன், ஏதோ பெருசா கொண்டாடுறாங்க. ஆண் தோழர் குறிப்பிட்டதை போல இது தாய் வழி சமூகமாக இருந்தது. பெண் தான் யாரோடு சேர்ந்து குழந்தை பெறுவது என்பதை முடிவு செய்து கொண்டிருந்தாள். வேட்டையாடி திறந்த காலத்திலே இருந்த தாய் வந்து தன்னுடைய இணையை அவள்தான் தேர்வு செய்தாள். அப்ப தாய் தான் தெரியும், தகப்பன் யாருன்னு தெரியாது அன்றைக்கு. ஆகவே அது தாய் வழி சமூகமா இருந்தது. அது பெண் ஆதிக்க சமூகம் அல்ல, தாய் வழி சமூகமாக அது இருந்தது. அவர் குறிப்பிட்டதை போல சொத்து, தனி சொத்து, பிரைவேட் ப்ராப்பர்ட்டி என்று வந்த பொழுது இந்த சொத்து எனக்கு மட்டுமே பிறந்த குழந்தைக்கு போக வேண்டும் என்று ஆண் நினைக்கும் பொழுதுதான் பெண்ணுக்கு கற்பு என்கின்ற ஒரு சாக்கடையை கொண்டு அதுக்குள்ள உள்ள மூழ்கடிதான். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்கிற குக்கர்ல வச்சு பெண்களை அவிக்கிறாங்க. அச்சம், மடம், நாணம், பயிர் யாருக்கு வேணும் அது? அததான் பாரதி அது கேள்வி கேட்டான். அவ பெண்கள் இப்படியாக இருப்பதற்கு பண்பாடுதான் காரணம். இந்திய பண்பாடு, தமிழ் பண்பாடு என்பது மகா கேவலமான பண்பாடுகள். இவை பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய பண்பாடுகள். எம்ஜிஆருடைய பாட்டை பத்தி அம்மா பேசும்போது குறிப்பிட்டாங்க. இன்னொரு பாட்டு இருக்கு, அதை சொல்லணும் நம்ம. விவசாயி படத்துல எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடிருக்காரு. இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டுல இப்படித்தான். அவ ஒண்ணு இல்ல, அவ வந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருப்பா கேரிஜா. அதை பார்த்து ஒருத்தன் அவளை போய் கையை பிடிச்சி இழுத்துருவான். என்ன கையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு ட்ரெஸ் காரணமா? என்ன எம்ஜிஆர் சொல்றாரு, இப்ப இங்கிலீஷ் படிச்சாலும் நீங்க வந்து சேலை கட்டிட்டு வந்துருவோம் அடுத்த சீன்ல. உடனே இப்படித்தான் இருக்க வேண்டும், உங்களை களை எடுக்கணும், கட்சி கொடுக்கணும், கட்டு சுமக்கணும், அப்படியே போவார். பெண் செய்ய வேண்டிய வேலைகளை பூரா பட்டியல் போடுவார். மக்களுடைய மனங்களை வென்ற ஒரு மாபெரும் புரட்சி நடிகர் வந்து இப்படி எல்லாம் பாட்டு பாடினா ஆம்பளை திருந்தவனா? ரஜினிகாந்த் வந்தாரு, பொம்பளைக்கு கோபம் இருக்கக்கூடாது அப்படி வசனம் பேசுறாரு. இன்றைக்கு வரைக்கும் அது வந்து நான் வந்து சோறு பங்குறதோ அம்மியா இருக்கிற மாதிரி என் போட்டோ எல்லாம் ஒரு ரொம்ப ஸ்டேட்டஸ்ல ஓடிட்டு இருக்கு. இது பெரிய விஷயம் இல்லை. மு.க.ஸ்டாலின் சட்டி பானை கழுவுற மாதிரி போட்டோ போடணும். அஜித், விஜய், யாரெல்லாம் பாப்புலரா இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், நடிகர்கள் சமைக்கிற மாதிரி அவங்க போட்டாங்கன்னா அவங்க ரசிகர்கள் கொஞ்சம் திருந்துவாங்கல்ல. இதெல்லாம் தான் செய்யணும். நீங்க பெரிய துப்பாக்கி வச்சு சுட்டு 1000 பேர் சுட்டு கொல்றதுனால என்ன பயன் இருக்கு? ஒரு வடையை சுடப்பா முதல்ல, ஒரு தோசையை சுடப்பா முதல்ல. ஒரு தோசையை துப்புனாவே துப்பாக்கி வச்சு எதிரிகளை பூரா வேட்டையாடுறாங்க.
நாம் நடைமுறை ரீதியாக நிதானமாக உணர்ச்சி வசப்படாமல் செய்ய வேண்டும். ஆண்கள் அடுப்படிக்குள்ளே அவ்வளவு ஈஸியா வரமாட்டார்கள். வந்தவர்களை விட்டு விடாதீர்கள். அது ரொம்ப முக்கியமானது. இது ஏதோ நமக்குரிய இடம், அந்த இடம் போகுதுன்னு நம்ம நினைக்க கூடாது. அவன் தப்பு தப்பா செய்வான். அவரை அடுப்படியில விட்டு அவ்வளவுதான், ஐயோ நாஸ்தி பண்ணிடுவாருங்க, அது சரி பண்றதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிரம் பெண்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி சொல்லாதீங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு பஞ்சாயத்து. நான் உடனே பஞ்சாயத்துக்கு போனேன். அவங்களுக்கு ரெண்டு பேரும் உட்கார வச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்டா, அவர் சமைக்க வராரு, ஆனா பாருங்க வெண்டைக்காயை நறுக்குனாருன்னா ஒண்ணு இவ்வளவு நேரமா இருக்காரு, ஒண்ணு இவ்வளவு நேரமா இருக்காரு, வெவ்வேறு சைஸ்ல இருக்காரு. அவன் சொல்றான், அடிஸ்கேல வச்சு நறுக்க சொல்றான், அடிஸ்கேல வச்சு எப்படி நறுக்கிறது அப்படிங்கிறான். நான் சொன்னேன் அந்த பொண்ணுகிட்ட, அவன் எப்படி வேணா நறுக்கட்டும், அவன் நறுக்க விடு முதல்ல, இதுதான் சாக்குன்னு எஸ்கேப் ஆகி போயிடுவான், அப்படி விட்டுறக்கூடாது. ஆகவே நம்முடைய குடும்பங்களில் இருந்து, நம்முடைய குழந்தைகளை வளர்க்கின்ற விதத்திலிருந்து மாற்றங்கள் தேவைப்படுகின்றன. பெரும்பாலும் இந்த பெண் அரசியல் புத்தகமும் சரி, பல பெண் அமைப்புகளும் சரி, நடுத்தர வர்க்க பெண்களை குறிவைத்துத்தான் இயங்குகின்றன. நடுத்தர வர்க்க பெண்களை பற்றி தான் பேசுகின்றன. இந்த அடிமைத்தனம் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கும் அளவுக்கு உழைக்கின்ற வர்க்கத்திலும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு பேரும் போவாங்க. மொத்தம் 40% சாதிகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதிகள் அறுத்து கட்டக்கூடிய ஜாதிகள். பிடிக்கலைன்னா போடான்னு தாலி அறுத்து கொடுத்துட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு தாலி கட்டிக்கிறாங்க. இதுதான் வேட்டை சமூகத்தில் இருந்தது. ஆகவே நம்முடைய வரலாற்றை புதுசாக கட்டமைக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே இருந்த நிலைமைக்கு திருப்பி போவதையே கூட மிகப்பெரிய விடுதலையாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் முக்கியமாக பெண்கள் வாசிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவுக்குள்ள வாசிக்கிறோமோ அப்போதான் இந்த உலகத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். புத்தக வாசிப்பு என்பது ரொம்ப ரொம்ப அடிப்படை. புத்தக வாசிப்பதன் மூலமாக குடும்பங்கள்லையும் தெருக்கள்லையும் ஊர்கள்லையும் நிச்சயமாக மாற்றங்கள் நிகழும். எதை வாசிப்பது என்பது நீங்கள் வாசிக்க ஆரம்பித்தாலே போதும், காலப்போக்கிலே எதை வாசிப்பது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். பெண் விடுதலைக்கான புத்தகங்கள் தமிழில் மட்டுமே பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வந்திருக்கு, ஒன்று இரண்டு அல்ல. எல்லாவற்றையும் வாசித்து விட முடியாது வாழ்க்கை முழுவதும். தேர்வு செய்துதான் நாம் வாசிக்க வேண்டும். அப்ப தேர்வு செய்து வாசிக்க வேண்டிய புத்தகங்களே நூற்றுக்கணக்கில் இருக்கு தமிழ்ல. அவற்றையெல்லாம் வாசித்து நம்முடைய புரிதலை ஆழப்படுத்தி நாம் எப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அரசியல் கட்சி சாராத பெண் அமைப்புகள் பல இருக்கின்றன. ஆனால் அது மட்டுமே தகுதியாகிவிடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியல் கட்சி சார்ந்த அமைப்புகள் தான் மிக மிக சிக்கலான பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக போராடி இருக்கின்றன. அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்திலிருந்தெல்லாம் சிதம்பரம் பத்மினி கேஸை எடுத்தாங்க, அதுல வெற்றி எடுத்தாங்க. வாச்சாயத்துல பாலியல் வன்முறைக்கான பெண்கள் கேஸை எடுத்தாங்க. நூற்றுக்கணக்கான கேஸ்கள் எடுத்திருக்காங்க. ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்புலம் இருக்கும்போது இவற்றையெல்லாம் சாதிக்க முடிந்திருக்கிறது என்பதையும் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். நீங்களுமே வந்து பிற்காலத்தில் அரசியல் கட்சியாக மாறுவோம் என்று இதில் சொல்லியிருக்கிறீர்கள். அதை நான் இந்த புத்தகத்தை முழுமையாக நான் வாசித்து விட்டேன். இது கிடைத்த ஒரு மணி நேரத்துல, அதாவது என்ன, நான் உடன்படக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த பூமி யாவருக்கும் பொதுவானது என்று சொல்லி அறிவிச்சிருக்கீங்க, அதான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம். உரிமைகள் யாவருக்கும் ஒன்று போலவே என்று சொல்கிறீர்கள், அதுவும் முரண்பாடான விஷயம்தான். தண்டிக்க சட்டம் இயற்றும் உரிமை கொண்ட அரசுக்கு எளிய மக்கள் குற்றம் செய்யாத அளவில் தேவைகளை பூர்த்தி செய்யும் பெரிய கடமை உண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான் இது. நாகரிகம் என்பது புறத்தோற்றம் அல்ல, அகமாற்றம் என்று குறிப்பு. இதெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த ஒன்னு ரெண்டு மட்டும்தான் எனக்கு வந்து நீங்கள் மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று போராட்டங்களை தவிர்ப்போம் என்று சொல்ல வேண்டாம். அதே போல வெறுப்பரசியல் என்பதுல எல்லாமே வெறுப்பரசியல் என்று சமப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா கட்சிகளுக்கு இடையில திமுக அதிமுக சண்டை போடுவாங்க, ஊழல் கட்சிகள் தான், அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இன்றைக்கு இந்தியா எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? ஜனநாயகமே இல்லாத, தேர்தல்களே இல்லாத ஒரு நிலைமை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்ப நேரத்துல வந்து வெறுப்பரசியல் என்று சொல்வது இந்த இவர்கள் வந்து முன்வைக்கிற மத வெறுப்பு அரசியலும் சாதி வெறுப்பு அரசியலும் தான் இன்றைக்கு முக்கியமானது. அதை எதிர்க்க வேண்டியது. இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிடுவாங்க. நீங்க அதுல பாருங்க, திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே இந்த அளவுக்காவது வந்து உட்கார்ந்திருக்க முடியுமா பெண்கள்? முடியாது. அவர்கள் அரசியல் கட்சியாக இருந்து நீதி கட்சியினுடைய ஆட்சி காலத்துல நீதி கட்சி ஆட்சியில் அமர்ந்தது. அப்ப அவர்கள் பிறப்பித்த பல உத்தரவுகள் மிக மிக முக்கியமானது. ஆகவே எதையுமே நாம் வந்து அது ஒரு கட்சி சார்ந்த அரசு என்பதற்காக புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செய்கிறார்கள், சொன்ன வார்த்தைக்கு உண்மையாக நடந்து கொள்கிறார்களா என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட சில விஷயங்களை மட்டும்தான் நாம் விவாதிக்க வேண்டி இருக்கிறது. மற்றபடி நீங்கள் 90% உங்களுடைய கருத்துக்களோடும் உங்களுடைய முன்வைப்புகளோடும் நான் உடன்படுகிறேன். உங்களுடைய சக பயணியாக தொடர்ந்து பயணிப்பேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழ்ச்செல்வன். சிறிது நேரம் கொஞ்சம் மேடையிலேயே உங்களை.